அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அன்னைக்கு நம்ம நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவர்களுடைய பிறப்பு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் ஷாமின் மகன் அர்ஷபாத் அவர்களின் மகன் ஷாலிக் என்பவரின் மகனே நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். மேலும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் ஷாமின் மகன் நூஷ் அவர்களின் ஆத் என்பவரின் மகனே ஹஸ்ரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று சில வரலாறுகள் கூறுகிறது. இவர்களுடைய குணாதிசயங்கள்: நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவத்திலோ தம் முதல் தந்தை ஹஸ்ரத் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒத்து இருந்தார்கள். அவர்களின் உடல் முழுவதும் மயிர் நிறைந்து இருந்தது. சிறு வயது முதல் அவர்கள் தம் சமூகத்தினரை விட்டு மாறுபட்டு இருந்தனர். அம்மக்களைப் போல் கோயிலுக்குள் சென்று சிலைகளை வணங்காமல் அல்லாஹ்வே வணங்கும் நல்ல மனிதராக அவர் இருந்தார்கள். திருமணம். நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீஷா ஷஃபா என்னும் மங்கை நல்லடியாரை திருமணம் செய்து மகிழ்ச்சியுடன் குடும்பம் நடத்தி வந்தார்கள். நபித்துவம் அவர்களுக்கு 40 வயதானதும் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு நபித்துவம் பிரகடனப்படுத்தப்பட்டது. அவர் ஆத் சமுதாயத்திற்கு நபியாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஆது சமூகம். ஆத் சமூகத்தாரின் இருப்பிடம் அஹ்காப் என்ற பிரதேசமாகும். அது ஹிஜாஸ், யோமன், யமாமா ஆகிய பகுதிகளில் இடையில் உள்ளது. இங்கிருந்து தொடங்கி யமனின் மேற்கு கடலோரம், ஓமன், ஹௌரமாத்திலிருந்து ஈராக் வரை அம்மக்களின் அதிகாரச் செல்வாக்கு பரவி இருந்தது. அல்லாஹ்வின் படைப்புகளிலேயே ஆது கூட்டத்தினர் மிக்க உயரமானவர்களாகவும் மிகவும் வலுவானவர்களாகவும் இருந்தனர். அவர்கள் மலையை குடைந்து பெரிய கட்டிடங்களையும் பெரிய மாளிகைகளையும் கட்டினார்கள். மலையை குடைந்து கட்டிய மாளிகை இன்னும் காணப்படுகிறது. மேலும் வேலைப்பாடுகள் மிகுந்த உயரமான நினைவு சின்னங்களை அம்மக்கள் எழுப்பினர். அவர்களின் ஒவ்வொருவரும் ஒரு ஒட்டகத்தை அறுத்து உண்ணும் இயல்புடையவர்களாக இருந்தார்கள். அம்மக்களின் உணவு ஒட்டக இறைச்சியாகவே இருந்தது. இதனால் அல்லாஹ் அவர்கள் வாழ்ந்த பிரதேசத்தில் அதிகமான ஒட்டகங்களை பல்கி பெருக செய்தான். மேலும் அம்மக்கள் அல்லாஹ்வை மறந்து ராஷிகா, ஹாபிதா, ஷாஃபிகா என்னும் மூன்று கல்லுருவங்களை அமைத்து அவற்றை தெய்வம் என்று வழிபட்டு வந்தார்கள்.
ஏகத்துவ பிரச்சாரம். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமுதாயத்தரின் குற்ற பாட்டியலை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். விக்கிரகங்களை வணங்குவதை விட்டு அல்லாஹ்வை வணங்குமாறும் தான் அல்லாஹ்வின் நபி என்றும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்மக்களுக்கு போதித்தார்கள். மேலும் உங்களுக்கு நல்ல உடல் வலிமையும் கம்பீரத்தையும் மற்றவர்களை விட உங்களுக்கு அதிகமான கொடுத்ததை மறந்து விடாதீர்கள். நீங்கள் எவரையும் பிடித்தால் ஈவிரக்கமின்றி மிக கொடுமையாக நடத்துகிறீர்கள். அல்லாஹ் வியக்கத்தக்க ஆற்றலை நினைத்து பாருங்கள் என்றார்கள். அதற்கு அம்மக்கள், எங்கள் முன்னோரை வணங்கி கொண்டிருந்தவைகளை நாங்கள் புறக்கணித்துவிட்டு அல்லாஹ் ஒருவனையே வணங்கும்படி செய்யவா நீங்கள் நம்மிடம் வந்தீர்? நீர் உண்மையானவராயின் நீர் எந்த வேதனை குறித்து எங்களை எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறீரோ அதனை எங்களுக்கு கொண்டு வாரும் என்று கூறினார். அதற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்களின் இறைவனின் வேதனையும் சினமும் உங்கள் மீது விதிக்கப்பட்டு விட்டது என்று கூறினார்கள். ஆது சமூகத்தின் அழிவு. ஆது சமூகத்தினர் மிக பெரிய இரைச்சலுடன் கூடிய சூறாவளி காற்றால் அழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அந்த சூறாவளி காற்றை அவர்கள் மீது 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து ஏவினான். இற்று போன ஈச்ச மரத் தண்டுகளைப் போன்று அவர்கள் முகங்குப்புற வீழ்ந்து கிடந்தார்கள். அங்கு எவரும் மிஞ்சியிருக்கவில்லை. இதில் அல் குர்ஆனுடைய வசனங்கள் இடைப்பெற்ற இருக்கிற வசனங்களை சொல்கிறேன். 26வது அத்தியாயம் 125வது அத்தியாயத்திலிருந்து 138வது வசனங்கள் வரை. அடுத்து 46வது அத்தியாயம் 21வது வசனத்திலிருந்து 27வது வசனம் வரை. அடுத்து 51வது அத்தியாயம் 41வது வசனத்திலிருந்து 41வது வசனத்திலிருந்து 42வது வசனம் வரை. அதுக்கப்புறம் 54வது அத்தியாயம் 18வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரை. அதுக்கப்புறம் 69வது அத்தியாயத்தில் 6வது வசனத்திலிருந்து 7வது வசனங்கள். இவ்வளோ ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வசனங்கள் சொல்கிறது. ஹஸ்ரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆது சமூகம் பற்றி அல் குர்ஆன் கூறுகிறது. 26வது அத்தியாயம் 125வது வசனத்திலிருந்து, நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய இறை தூதனாவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கும் வழிபடுங்கள். மேலும் இதற்காக நான் உங்களிடம் யாதொரு கூலியும் கேட்கவில்லை. நிச்சயமாக எனக்குரிய கூலி அகிலத்தாரின் இறைவனிடமே இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் உயரமான இடத்திலும் வீணானாக சின்னங்களை நிர்மாணிக்கிறீர்களா? இன்னும் நீங்கள் நிரந்தரமாக இருப்போம் என்றும் அழகிய வேலைப்பாடுகள் மிக்க மாளிகை அமைத்துக் கொள்கிறீர்களா?
இன்னும் நீங்கள் எவரையும் ஏதும் குற்றத்துக்காக பிடித்தால் மிகவும் கொடியவர்கள் போல் பிடிக்கிறீர்களா? எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், எனக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். மேலும் நீங்கள் அறிந்திருக்கும் பாக்கியமான பொருட்களையெல்லாம் கொண்டு உங்களுக்கு உதவியவனை அஞ்சுங்கள். அவன் உங்களுக்கு ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை கால்நடைகளையும் பிள்ளைகளையும் கொண்டு உதவியளித்தான். இன்னும் தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் கொண்டு உதவியளித்தான். நிச்சயமாக நான் உங்கள் மீது மகத்தான நாளின் வேதனை பற்றி அஞ்சுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவர்கள், நீங்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தாலும் அல்லது நீர் எங்களுக்கு உபதேசம் செய்பவராக இல்லாதிருப்பினும் இரண்டுமே எங்களுக்கு சமம்தான் என்று கூறினார்கள். இது முன்னவர்களின் வழக்கமேயன்றி வேறு இல்லை. நாங்கள் வேதனை செய்யப்படவும் மாட்டோம். மேலும் ஆது சமூகத்தாரின் சகோதரர் ஹூத் திடமாக அவருக்கு முன்னரும் அவருக்கு பின்னரும் எச்சரிக்கை செய்தார்கள். இறை தூதர் வருகின்றார்கள். அவர் தம் சமூகத்தாரே, அல்லாஹ்வையன்றி வேறு எவனையும் நீங்கள் வணங்காதீர்கள். நிச்சயமாக ஒரு கடுமையான நாளின் வேதனை உங்களுக்கு வரும் என்று நான் பயப்படுகிறேன் என்று மணல் குன்றுகளிலிருந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதை நபியே நீர் நினைவு கூறுவீராக. அதற்கு அவர்கள், எங்களுடைய தெய்வங்களை விட்டு எங்களை திருப்பிவிட நீர் எங்களிடம் வந்தீரா? நீர் உண்மையாளராக இருந்தால் நீ எதை கொண்டு எங்களை பயமுறுத்துகிறீரோ அவ்வேதனையை கொண்டு வாரும் என்று கூறினார். அதற்கவர், அது எப்பொழுது வரும் என்று எனக்கு ஞானம் நிச்சயமாக அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. நான் எதை கொண்டு உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கின்றேனோ அதை நான் உங்களுக்கு சேர்ப்பித்து எடுத்துரைக்கின்றேன். எனினும் நான் உங்களை அறிவில்லாத சமூகத்தாராகவே காண்கிறேன் என்று கூறினார்கள். ஆனால் அவர்களோ அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதனை அவர்கள் இருந்த பள்ளத்தாக்குகளை நோக்கி வேகமாக வருவதைக் கண்டு, இது நமக்கு மழை பொழியும் மேகமாக என கூறினார்கள். அப்படியல்ல, இது எதற்காக அவசரப்பட்டீர்களோ அதுதான். இது கொடுங்காற்று, இதிலே நோவினை செய்யும் வேதனை இருக்கிறது. அதுதான் இறைவனின் கட்டளையினால் எல்லா பொருட்களையும் அழித்துவிடும் என்று கூறப்பட்டது. அப்பொழுது விடிந்தபோது அழிக்கப்பட்ட அவர்களுடைய வீடுகளை தவிர வேறு எதுவுமே காணப்படவில்லை. இவ்வாறே குற்றம் செய்யும் சமூகத்தாரை நாம் கூலி கொடுக்கின்றோம். உங்களுக்கும் மக்காவாசிகளுக்கும் எங்கு எதில் வசதிகள் செய்து கொடுக்கின்றோமோ அவ்வசதிகளையெல்லாம் நாம் அவர்களுக்கு திடமாக செய்து கொடுக்கின்றோம். மேலும் அவர்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இருதயங்களையும் நாம் கொடுத்திருக்கின்றோம். ஆயினும் அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்து கொண்டிருந்த போது அவர்களுடைய செவிப்புலனும் பார்வைகளும் இருதயங்களும் அவர்களுக்கு யாதொரு பயனும் அளிக்கவில்லை. அவ்வேதனை பற்றி அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களே, அதுவே அவர்களை சூழ்ந்து கொண்டது. அன்றியும் உங்களை சுற்றியிருந்த ஊரார் திடமாக நாம் அழித்திருக்கின்றோம். அவர்கள் நேர்வழிக்கு மீளும் பொருட்டு நாம் அவர்களுக்கு பல அத்தாட்சிகளை திருப்பி திருப்பி காண்பித்தோம். இன்னும் அது சமூகத்தாரில் ஒரு படிப்பினை இருக்கிறது. நாம் அவர்கள் மீது நாசம் விளைவிக்கக்கூடிய மலக்காற்று அனுப்பிய போது அக்காற்றானது தன் எதிரில் பட்டதையெல்லாம் தூள் தூளாக்காமல் விடவில்லை. ஆது கூட்டத்தாரும் நபியை பொய்ப்படுத்தினர். அதனால் என் கட்டளையினால் ஏற்பட்ட வேதனையை எச்சரிக்கை எப்படி இருந்தன என்பதை கவனிக்க வேண்டாமா? நிச்சயமாக நாம் அவர்கள் மீது நிலையான துர்பாக்கியமுடைய ஒரு நாளில் பேரிரைச்சலை கொண்டு வேகமாக காற்றை அனுப்பினோம். நிச்சயமாக வேரோடு பிடுங்கப்பட்ட பேரீச்ச மரங்களின் அடித்தூரை போல் அக்காற்று மனிதர்களை பிடுங்கி எறிந்து விட்டது. ஆகவே என் கட்டளையினால் ஏற்பட்ட வேதனையை எச்சரிக்கை எப்படி இருந்தன என்பதை கவனிக்க வேண்டாமா? இன்னும் ஆது கூட்டத்தாரே பேரொலியோடு வேகமாக சுழன்று அடித்த கொடுங்காற்றினால் அழிக்கப்பட்டார்கள். அவர்கள் மீது அதை 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து வீச செய்தான். எனவே அந்த சமூகத்தினரை அடியுடன் சாய்த்துவிட்ட ஈச்ச மரக்கன்றுகளைப் போல் பூமியில் விழுந்து கிடப்பதை அது அக்காலை நீர் இருந்திருந்தால் பார்ப்பீர்கள். சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கான 5 கேள்விகளை இன்ஷா அல்லாஹ் பார்த்துடலாம். ஆது சமூகத்தார்கள் எந்த எந்த உருவச் சிலைகளை வைத்து வழங்கினார்கள்? அவர்களுடைய பெயர்கள் என்ன? சரியா? ரெண்டாவது கொஸ்டின், ஆது சமூகத்தில் கூட்டத்தில் உள்ளவங்க எந்த மாதிரி இருந்தாங்க? அவங்களுடைய உருவ அமைப்பு எவ்வாறாக இருந்தது? இன்ஷா அல்லாஹ். இது கேள்வி 2. கேள்வி 3, அல்லாஹ் ஆது சமூகத்தாரை எப்படி அழித்தான்? என்னென்ன விஷயம் அதில் வருது? அந்த அழிவுன்ற விஷயத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் வருதோ இன்ஷா அல்லாஹ் அதை எனக்கு சொல்லணும். கேள்வி 4, இதில் முதல் கூறு எத்தனை அல் குர்ஆனுடைய வசனங்கள் வருது? இதில் மொத்தம் எத்தனை அல் குர்ஆனுடைய வசனங்கள் வருகிறது? அதுக்கப்புறம் ஹூத் நபி எந்த சமூகத்தாருக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள்? ஹூத் நபி எந்த சமூகத்தாருக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்பக்கூடிய எண் 766 78 78 745. உங்கள் பதில்களை அனுப்பும் முன் உங்கள் பெயர், ஊர் மற்றும் ரிஜிஸ்டர் நம்பர் மற்றும் தலைப்பை போட்டு அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.